இல்லை பாருங்க, எங்கள் அண்ணன் வீடு, அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு. ஏன்
அவங்க வந்து எல்லாரும் டிஸ்டர்ப்.
விடு சாமி எல்லாத்துக்கும். பாருங்கெல்லாம் என்ன என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்குதுங்கெல்லாம். அதெல்லாம் தொட்டி பெருசாக இருக்குது. ஜோதி அக்கா ஊரில் கூட சின்னதாக இருக்குது. இது அவ்வளோண்டு. அங்கே பாருங்க.
அப்பா ஹைட்டே தெரியாப்பா, ஹைட்டு.
அதில் அதில் இல்லை, மாமா போ விட்டுருக்கேன். அதில் தலை நனையாது, உடம்பு தான் நனையும். ஜுரம் இது வந்துட போகுது, ஜுரம் வந்துட போகுது. கிளைமேட் சரியில்லை, வேண்டான்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். இல்லை நீ மேலே வா, நம்ம போகலாம். ஓ நான் போய் உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணும். ஆமாம், அவ்வளோதான். தண்ணி நிறுத்திட்டார் மாமா. தொட்டி வழிஞ்சு போகுது பாரு.
யாரு வரீங்க? முட்டி அமுத்தாதுடா. இந்த பக்கம் வா,
யாரும் யாரையும் தான் தலையை பிடிச்சி அழுத்தாதீங்க.
இந்த பக்கம் வா, தாண்டி நீ போக கூடாது.
ஆ தண்ணிக்குள்ளார தலை உள்ளே போகக்கூடாது, மூச்சு திணறல் எடுத்துக்கோ.
வா, மெதுவா வா. நீ வா, நான் பாத்துக்கிறேன். வலிக்குதா வலிக்குதா? நீ வா, நீ வா. இங்க பாருங்க, சஞ்சய் கால் வலிக்குதா? நீங்க யாரையும் பாப்பா நீங்க தாண்டி யாரும்
ஏய், உன் தம்பியை நானும் ரொம்ப நேரம் முழுங்கிங்கிறாங்க.
ஏய், யாரையும் எது பண்ண கூடாது.
பாருங்க, எல்லாம் கோடை வில்லேஜில் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்குறோம். என்ன ஜாலியாக என்ஜாய் பண்ணுதுங்கன்னு.
யார் தண்ணி ரொம்ப நேரம் ஆட்டாதுங்கிறாங்க.